எந்த பெண்ணிலும் இல்லாத ரெண்டு.
ரெண்டு இல்லை ஒன்று தான் இருக்கு.
ஏய், நான் அப்படி சொல்லலடி,
ஒன்று செயல்பாடு இல்லாமல் இருக்குடி.
அதிசயம் மாதிரி இருக்க.
ம்,
எந்த பெண்ணுட்டு இல்லாத ஒரு அடக்கம் ஒடுக்கம்.
ஆமாடி,
டே அப்பா, இடுப்புல மச்ச அடேப்பா.
அது நான் வச்சேன். அதுதான் அந்த இல்லை, நம்மளாம் வச்சுக்கிறது. உனக்கு உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
சரி, ஏய், கல்யாணம் ஆயெல்லாம் காட்டுக்குள்ள கூட்டிட்டு போக மாட்டாங்க, உனக்கு தெரியாதா?
ஆ ம், உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்.
ம். என்ன எனக்கா?
ம், மாப்பிள்ளை பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறேன்.
நல்ல சம்பாத்தியம்ல.
சம்பளத்தை அப்படி இருபத்தி நாலு மணி நேரம் உள்ளே விட்டு அரை லிட்டரு போடவா ரெண்டு லிட்டரு போடவான்னு கேட்டுக்கிட்டேன்.
ஓ முகரையில முள்ள விட்டு சாத்தா போடி அங்கிட்டு.
ஏண்டி கோச்சுக்கிற?
எனக்கு வேணாம்படி, அப்படி ஆள்லாம் வேணாம்படி.
சும்மா
நம்மளுக்கு இந்த வெத்தலை பாக்கு போட்டு இந்த இப்படி கொத்து வரல, அப்படி ஆளா பாரு.
அது அது பல்லு இல்லாத பல்லு இல்லாத ஆள் தான் சௌரியமாக இருக்கும். புண்ணா போயிடாது.
அதத்தான் சொல்றேன், சௌரியமா தான் நான் ஆளு பார்ப்பேன்.
அப்படிதான் அது இது எனக்கு தெரியும். ஐயப்பா முருகா, சீ சாமி கும்பிட்றடி நீ வேற.
ஏய், அது அப்பே. ஆமா, என்ன
இங்கே பாரு, உனக்கு நாச்சும் அந்த மாப்பிள்ளை.
உனக்கு
எங்கள் அப்பா வீட்டில் ரெண்டு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் பண்ணிட்டாங்கள.
என்ன சொல்ற? அப்படி எத்தனை கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் பண்ற அளவுக்கு என்ன பண்ணாங்க உன்னைய?
அப்புறம் என்னை ரெண்டு பேருமே பிடிக்கலன்னு டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
ஏன் பிடிக்கல?
அப் அப்புறம் எங்கள் அப்பா ஒரு மாப்பிள்ளை பார்த்தாரு.
என்ன பார்த்தாரு?
அவன் இந்த பாம்பாட்டியான் மகுடியை வச்சு ஊதி வித்த காமிப்பான்ல பாம்பாட்டியாவே. இவன் எப்படிப்பா என்னை காப்பாற்றுவேன்னு. அவன் பாம்பை ஆட்டியாவது உன்னைய காப்பாத்திருவேன்னாரு.
அவன் பாம்பு ஆட்டிக்காம
ஒரு மாதம் ஆகுது, அவன் பாம்பை கூட கண்ணில் காமிக்கலை. நானே வெக்கத்தை விட்டு கேட்டேன், நல்லா இருப்பேன் இந்த பாம்பைனாச்சும் காமிடா பார்த்துக்கிறேன்னு.
எரும மாடு
அவன் சொன்னா, ஏன் பாம்பு சும்மா கிளம்பாது, மகுடியை வச்சு ஊதுனாத்தான் கிளம்புண்டேன். நானும் விடிய விடிய வாயை வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறேன். அவன் பாம்பு எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லலை. ஆமாம், எங்கிட்டு கிளம்புறது, வணக்கமே சொல்லலை, எங்கிட்டு கிளம்புறது. ஆமாம், பார்த்தேன் காலைல மளிகை கடை திறந்துருந்துச்சு. நல்லா இருபது ரூபாய்க்கு கட்டி சூடை வாங்கிட்டு வந்து பாம்பு மண்டை முனியில் வச்சு நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டேன். பாம்பும் குளோஸு, பாம்பாட்டியும் குளோஸு. கிளம்பாத பாம்பை வச்சுக்கிட்டு என்ன மசுருக்கு உசுரோடு இருக்க தாய்.
கொலைகேசுல நீ உள்ள போலையா?
இனிமேல் பொம்பளை ஆளுகளை ஆளுக்கு ஒரு கட்டி சூடத்தை வாங்கி வச்சுக்கோங்க.
ஏய், மொகரைய பாரு.
சாமி சாமி கும்பிட்றதுக்குடி நீ வேற மொத்தமாக வச்சு கொளுத்தி விடு.
சரி, அவரை அப்படி கொண்டுட்ட இன்னொரு ஆள் என்ன பண்ண?
இன்னொரு ஆள் மைச்சட்டுக்காரரு.
என்ன சொல்ற?
யார் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், மைச்சட்டுக்காரர் மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாது.
ஏண்டி அப்படி சொல்ற?
முதராத்திரி அன்னைக்கு ராத்திரி ஏழரை மணிக்கு மைக்கை பிடிச்சி அலோன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவார். அன்பார்ந்த கிராம பொதுமக்களே, இன்று இரவு சரியாக பத்து முப்பது மணி அளவில் எனக்கு முதராத்திரி நடக்க இருப்பதால் ஆங்காங்குள்ள பொதுமக்களும் முதராத்திரி ரசிகர்களும் திரளாக வருகிறது. முதராத்திரி கடுகளத்தை சிறப்பு தர்பார் உங்களை அன்புடன் வேண்டும் உரிமை கடுகிறார். மீண்டும் ஒருமுறை ஆவர்த்தனாம். ஏழரை இரவு இதுக்கு மட்டும் நல்லா சவுண்ட் வைக்கிறார் பங்காளி.
அவரை விளம்பரப்படுத்துறீல, அதனால.
பத்து முப்பது அது மாதிரி என்னடி ரொம்ப
ம். என்னடி இப்படி போகையில நல்லா தானடி போன?
ரொம்ப மேல இருக்கா?
ஆ, எப்படி?
சரி இப்படி இறக்கி கீழே வச்சுக்கோ. இந்த அப்படி
ஆடி பாவி, அது என்னடி?
நம்ம சொல்றேன் சொல்றேன். வைத்தியர்கிட்ட போனேன்டி, அவர் விரல விட்டு பார்த்தாரு, கணக்கு பண்ணி எண்ணி விரல விட்டு பார்த்தாரு.
சரி, எதை வரல? ஆ, ஏய், யானைக்கே இருபத்தி ரெண்டு மாசம் தானடி, உனக்கு என்னடி?
முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு மாதம் இருக்கும்னாரு. இது ரயில்வே கணக்கு.
ஆ, சரி, மாசமா இருக்கியே, இதுக்கு அப்பனை யாருன்னு காட்டுவ?
ஆமா, ஆடி பாடி வேலை செஞ்சா குழந்தை நல்லபடியா பிறக்கும்டாரு. இந்த ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னது இது? திருமணமே முடியல இப்படி நிக்கிறியே.
வணக்கம்மா.
ஐயோ பெருமாள், அப்பெல்லாம் பண்ணக்கூடாது.
பெருமாள் பண்ணல, பெருமாளே
ஏய், அது இல்லடி, இங்க பாரு, நான் சொல்றது கேளு. யாருன்னு சொல்லு, உனக்கு திருமணம் முடிச்சு வச்சிடுறேன்.
தெரியலம்மா.
என்னடி புள்ள புள்ள இன்னைக்கு நாளைக்கு பிறந்துரும் போலயடி.
வந்த வேவே போன வேவேன்னு கணக்கு தெரியாமலா பிள்ளைய வச்சு வைக்க போற?
ஏ ஏ ஏண்டி ஏண்டி வயிறு வந்து ரொம்ப இறங்கிருக்கேடி.
இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணிக்காம பிள்ளை பத்துக்கிறதா ஃபேமஸ்.
ஒருவேளை இப்பயே பிறந்தாலும் பிறந்துருமே.
இப்ப உடனே டெலிவரி ஆக போகுதுமா.
மாசமா இருக்கேன்னா கொஞ்சம் ஓய்வு எடுறி.
அது ஓய்வு எடுத்ததுதான் பிரச்சனை. உங்க கூட வந்திருந்தேன்னா அவ்வளவு பிரச்சனை ஆயிருந்திருக்காது.
என்னடி எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைடி.
ஐயோ, இந்த மாதிரி ஆசை நினைப்பு வரக்கூடாது.
ஐயோ அது இல்லடி, அது இல்ல, மறுபடியுமா அது இல்ல.
நான் படுற வாடி எனக்கு. ஆ ஆ
அந்த குழந்தையெல்லாம் வயிற்றுக்குள்ள இருந்தா அது வந்து இப்படி முண்டு இல்ல, அப்ப வந்து நல்லா இருக்குமாம்ல.
ஆ பாக்குறீங்களா? பாக்குறீங்களா?
நான் பார்க்கல, வெளியவே தெரியுது நல்லா, இப்பயே தெரியுது.
ஆ ஐயா, அப்படியா தெரியுது?
ஏய் வயிறு அவ்வளவு பெருசா தெரியுதுடி.
ஆம்பளை பிள்ளைன்னு பொம்பளை பிள்ளையா?
ஒருவேளை எனக்கு வந்து பெண் குழந்தை தான் பிடிக்கும்.
நீ பாரு லூசு, நீ என்னதை பார்த்துட்டு ஆம்பளை பிள்ளைங்கிற?
எனக்கு ஆம்பளை பிள்ளைதான் பிடிக்கும். ஏய் எரும மாடு.
ஆமா ஆமா ஆமா, வாங்கம்மா.
காவலுக்கு வந்துட்டோம், காவலுக்கு கண்ணு கருத்துமா இருக்கணும்.
ஆமா ஆமா, ரெண்டு ரெண்டு ஜாலியா.
ஆனா அதற்கு முன்பாக பறவை விரட்டிடுவோமா? ஆரிய குத்தனாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்.
ஆமா ஆமா.
ஒரே விரட்டு பறவைய தெரியும்.
மச்சிக்க அம்மா காளிகா.
அப்ப அந்த மாதிரி மைக்ல வாட நானா பண்ண மாதிரி இருக்க கூடாது.
சரி, அன்பு ரசிகர் விருப்பத்துக்கு நாங்க கேப்டன் பிரபாகரன் படத்திலிருந்து ஆட்டமா தேரோட்டமா என்ற பாடல் கேட்டுள்ளார்கள். அவருக்காக.
ஆட்டமா தேரோட்டமா ஓட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணை நான் ஆடுவேன், போடுவேன், பாடுவேன், பதில் தேடுவேன். ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா.